வணக்கம் மக்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது M. M. GOAT FARM, Madurai மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தார்ப்பாயை வச்சு ஆடு வளர்க்கலாமான்றதை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த ஆடு மேய்க்கிறவங்க எப்படின்னா, தார்ப்பாயை பொத்தி வச்சு ஒரு டென்ட்டு மாதிரி போட்டு வளர்ப்பாங்க. அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம அகத்தி கோயை யூஸ் பண்ணுற சவுண்டல் வெளி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவையான கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் இப்போ இருக்க காலம் வந்து மழை காலமும் அதே மாதிரி காற்றடி காலமும்னு சொல்கிறான். அளவுக்கு அதிகமாக மழைகள் அதே மாதிரி காற்றும் அடிச்சிட்ருக்கு. அதனால் நம்ம தார்ப்பாயில் போடுறது கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயந்தான். குறிப்பாக இந்த டெல்டா மாவட்டத்தில் போடுறது மிகப்பெரிய சிரமமாக இருக்கும். ஏன்னா நம்ம நேற்று கூட போட்டோம், ஒரு புதுக்கோட்டையில் அந்த ஏரியா பக்கம் ஒரு அண்ணன் கூட இந்த மாதிரி தான் நடந்துருச்சு. ஏன்னா தார்ப்பாயெல்லாம் பிடுங்கிட்டு போயிடுச்சு. அந்த அளவுக்கு காற்றழுத்தம் இருந்திருக்கு. அதே மாதிரி மழைகளும் அதிகமான அளவில் இருந்திருக்கு. அதனால் நிறைய ஆடுகளை வந்து இழந்து போயிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால நம்ம தார்ப்பாயில் போடுறது ஒரு சிரமமான விஷயமாக தான் இருக்குது. அதற்கு மாற்றாக நம்ம வந்து குடிசையில் போடலாம். அப்படி இல்லாட்டி சிமெண்ட்டு சீட்டு சொல்லுவாங்க, அதில் கூட போடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் சிமெண்ட்டு சீட்டில் கூட போடுங்க. ஏன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போயிடும். அதுக்கு கீழே நம்ம இந்த வெயில் காலத்தில் கூட நம்ம வந்து தட்டி அந்த மாதிரி கட்டி கூலிங்காக கூட வச்சுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் சிமெண்ட்டு சீட்டு தான் ஒன் ஆஃப் the best ஐடியான்னு சொல்லலாம். ஏன்னா லைஃப் லாங் இருக்கும். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நம்ம செலவை பார்க்குறத விட கொஞ்சம் நிலச்சி அதிகமான அளவில் இருக்கணும்னா அதையும் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம கோழிகளுக்கு இந்த உணவு புழு தான் போட்டோம். இதை ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ண பார்த்தோம். ரொம்ப அதிகமான அளவில் புழு வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த உணவு புழு வந்து ட்ரை பண்ணவே இல்லை. இதற்கான காரணம் என்னென்னா, இதனுடைய வாசம் வந்து ரொம்பவும் பயங்கரமாக கெட்ட வாடட்டுவாங்க, அளவுக்கு அதிகமாக வந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினாலே நம்ம வந்து உணவு புழு அடுத்த தடவை நம்ம வந்து ட்ரை பண்ணவே இல்லை. இது பொதுவாகவே எப்படின்னா, ஆடுகள் சாப்பிட்ற உணவுகள்லேருந்து மிஞ்சி போனதை ஃபுல்லாமே எடுத்து ஒரு வாளியில் கலெக்ட் பண்ணி போட்டோம். போட்டுட்டு லைட்டாக தண்ணியை ஊற்றி வச்சோம் ஒரு புட்டு பதத்தில். அதுக்கப்புறம் ஒரு 3 நாளில் புழுவாக வந்து சேர்ந்துருந்துச்சு. இதற்கு நம்ம எந்த விதமான செலவுகளும் பண்ணலை. கோழி வளர்ப்பில் உணவு புழுன்றது ஒரு முக்கியமான விஷயம். குறிப்பாக புரதச்சத்து அதிகமான அளவில் இருக்குது. அதுவும் இல்லாமல் உடல் எடையும் அதிகமான அளவில் போட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் வீட்டு பக்கம் நம்ம கோழிகள் வளர்த்தோம்னா இதை செஞ்சு பார்க்காதீங்க. ஸ்மெல்லு ரொம்பவும் வருது. இதனுடைய வாடை வந்து நம்ம வீடு மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஸ்மெல் அடிச்சிச்சு. அதனால் நம்ம திரும்பி ட்ரை பண்ணி பார்க்கல.
நம்ம இப்போ ரெண்டு விதமான இதை வளர்த்துட்ருக்கோம். கோழிகளும் வளர்க்குறோம், அதே மாதிரி ஆடுகளும் வளர்த்துட்ருக்கோம். இனி ஜனவரிக்கு அப்புறம் அதிகமான அளவில் ஆடுகள் எடுத்து போடலான்ட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம ஊரில் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா மக்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நம்ம முன்னேறி வரலாம். இனி டெய்லியும் கண்டினியூஸாக நம்ம வீடியோ போடலான்னு தான் இருக்கோம். அதே மாதிரி எப்படி சொல்கிறதுனா, நம்ம கோழிகள் இப்போதைக்கு அதிகமான அளவில் வளர்த்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 15க்கும் மேலே தாய்க்கோழிகள் இருக்குது. எல்லாமே ஒரு சில ஸ்டேஜில் விற்பனை செய்கிற மாதிரி வரும். தை மாதத்துக்கு அப்புறமேட்டு தான் நம்ம விற்பனை செய்கிற மாதிரி வரும். 1 மந்த் சிக்கு, அதே மாதிரி 3 மாத கோழி குஞ்சு, வெடை கோழிகள், அதே மாதிரி சேவல்கள், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம விற்பனை செய்யலான்ட்டு இருக்கோம். பொதுவாகவே நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, வளர்க்குறவங்கள்ட்ட வாங்கவே மாட்டாங்க. வியாபாரிகள் அப்படி இல்லாட்டி சந்தைகளில் போய் தான் வாங்கிட்டுருக்காங்க இன்ன வரைக்கும். அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு வியாபாரிக்கு விற்கணும்னா நம்ம வந்து ஒரு விலை கம்மியான அளவில் தான் கொடுப்போம். அவங்க ஒரு 100 ரூபா 200 ரூபா அதிகமான அளவில் வச்சு தான் விற்பாங்க. அந்த ஒரு காரணத்தினால எப்படி சொல்கிறதுனா, மக்களுக்கு லாபம் இல்லை, எங்களுக்கும் லாபம் இல்லை, வளர்க்குறவங்க எங்களுக்கும். அந்த இதனால தான் சொல்கிறேன், நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்து வாங்கிட்டீங்கன்னா விலைகள் கம்மியாகவே வாங்கிக்கலாம். இது ஆடுலேயும் சரி கோழிகள்லேயும் சரி, குறிப்பாக இந்த விவசாய பொருட்களில் இந்த மாதிரி விஷயங்கள் அளவுக்கு அதிகமாக நடந்துட்டு தான் இருக்குது. வியாபாரியை நம்புறீங்க, ஆனால் வளர்க்குறவங்க விவசாயிகளை நம்ப மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கூண்டு முறையில் கோழிகளை வளங்க. ஏன்னா கூண்டு முறையில் வளர்த்தா தான் இந்த எலி பெருச்சாளி இந்த மாதிரி தொல்லைகள்லாம் இருக்காது. இது ரொம்பவும் ஒரு பாதுகாப்பான விஷயமா இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை அதிகமான அளவில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வீடியோ வந்து ரீச் ஆகும். நன்றி, வணக்கம்.